சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. அப்பா மழைக்காக செவிக்கிறப்பா. அப்பா நல்ல வெயில் அடிக்குப்பா. வெளினா வெயிலுனால காய்ச்சல் பிள்ளைகளுக்கு வருது ஏசப்பா. பெரியவர்களுக்கும் காய்ச்சல் வருது. ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்காங்க ஏசப்பா. அந்த புதிதாக வரும் காய்ச்சலுக்காக நான் செவிக்கிறப்பா. அந்த பலவீனத்தெல்லாம் நீங்கள் மாற்றி போடுங்கப்பா. காய்ச்சல் எங்கே பார்த்தாலும் காய்ச்சல் காய்ச்சல் என்று எல்லா மக்களும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்காங்க ஏசப்பா. அவங்களுக்கு காய்ச்சலில் ஆஸ்பத்திரியில் இருக்கும் பிள்ளைகளுக்காக செவிக்கப்பா. அந்த காய்ச்சல்லேருந்து நீங்கள் விடுவித்து கொடுங்கப்பா. பரிபூர்ண சுகத்தை கொடுங்கப்பா. இந்த வெயில் வெக்கையை நீங்கள் நிப்பாட்டி நல்ல மழையை கொடுங்க ஏசப்பா. வெயில்னால் எவ்வளவோ சேதம் வருது ஏசப்பா. அந்த வெயிலுக்காக யாரும் எந்த நோயும் வராதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏசப்பா நல்ல மழையை வர்ஷிக்க பண்ணுங்கப்பா. தண்ணி பஞ்சம் வராதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த செபத்தை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.